Hi friends, welcome to our channel. And இன்றைக்கி வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒருத்தங்க ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களோட கமெண்ட்டுக்கு ரிப்ளை வீடியோ தான் இது. அண்ட் அவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ அக்கா பேசிக் ஹேண்ட் எம்ப்ராய்டரி டிசைன் சொல்லித்தாங்க ப்ளீஸ் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அண்ட் தனுஸ்ரீ தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆரி சேலஞ்சுமே கொடுத்த அவங்க இவங்க தான். ஸோ இன்றைக்கி இவங்களுக்காகவே நம்ம இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்கான ஹேண்ட் எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் நான் வந்து ஒரு ஃபோர் ஸ்டிச்சஸ் சொல்லி கொடுக்குறதா இருக்கிறேன். அண்ட் நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்பவுமே ஈஸி. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிகினர்ஸாக இல்லைனாலும் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் ரொம்ப ஈஸியான ஃபோர் ஸ்டிச்சஸ் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபோர் லைன்ஸ் ட்ரா பண்ணியிருக்கேன். அண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டிச் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஸ்டிச் தான். அண்ட் இந்த ஸ்டிச் ரொம்ப ரொம்பவுமே ஈஸி தான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு சைடில் உங்களோட த்ரெட்டை கோர்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு த்ரெட்டை இந்த மாதிரி குத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிம்பிளாக, இது ரொம்ப சிம்பிளான இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளான ஸ்டிச் தான் இது. நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குத்துறேன் பாருங்கள், நீடில் இந்த மாதிரி இப்படி இப்படி பண்ணி எடுத்துட்ருக்கேன். ஸோ இப்படி பண்ணாலும் ஓகே தான், இதுவும் இப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். பட்டு இதை விடவும் ஈஸி, இது ரொம்ப ஈஸி அப்படின்ட்டு சொல்லலாம் இந்த மாதிரி பண்ணுறது. ஸோ ஜஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி இழுத்தாலே போதும், அந்த ஸ்டிச் உங்களுக்கு கிடச்சிரும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் இந்த பக்கமாக குத்திட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் குத்தணும், அந்த மாதிரி பண்ணிக்கணும், கொஞ்சம் கேப் விட்டு. ஸோ அதுதான் ரன்னிங் ஸ்டிச் அப்படின்னு சொல்கிறது. இது வெரி சிம்பிளான ஒரு ஸ்டிச் அப்படின்ட்டு சொல்லலாம் எம்ப்ராய்டரி டிசைனில். ஸோ பாருங்கள், இவ்வளவு தான் இவ்வளோ தான். அண்ட் இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நார்மலாக ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் குத்திக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இழுத்து எடுத்துட்டு கொஞ்சமாக கேப் விட்டு திரும்ப பின் பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடில் நீங்கள் இந்த மாதிரி நீடில் இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது இந்த மாதிரியே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு டிசைன், இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அண்ட் இந்த டிசைனுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஸ்டிச். இந்த ஸ்டிச்சோட நேம் ரன்னிங் ஸ்டிச். ஸோ எம்ப்ராய்டரியில் நம்ம இந்த மாதிரி ரன்னிங் ஸ்டிச்சும் போடுவோம் எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் பண்ணும்போது. ஸோ இது one of the stitches or one of the design அப்படின்ட்டு சொல்லலாம். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண போகிறது back stitch. So back stitch அப்படின்ட்டு சொல்லுவோம். பேக் ஸ்டிச்சுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரன்னிங் ஸ்டிச்சுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்த மாதிரி இங்கே பாருங்கள், ஒரு ஸ்டிச் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஃப்ரண்டில் வச்சு பேக்லேருந்து ஃப்ரண்டில் இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் பேக்லேருந்து இழுத்து எங்கே நம்ம இங்கே ஃபினிஷ் பண்ணோமோ அதில் இந்த மாதிரி நீங்கள் குத்தி இழுத்து எடுத்துக்கோங்க. அகெயின் திரும்பவும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு நீங்கள் பேக் ஸோ இதுக்கு பேர் தான் பேக் ஸ்டிச். ஸோ இதை இந்த மாதிரியே கண்டினியூ பண்ணிக்கணும். இதுவும் ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்டிச்சு தான் பேக் ஸ்டிச். இந்த ஸ்டிச் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பிரான்ச்சஸ், ஸ்டெம் இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது நீங்கள் இந்த ஒரு ஸ்டிச்சை வந்து கொடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நிறைய டிசைன்ஸுக்கு நம்ம இந்த பேக் ஸ்டிச் கொடுப்போம். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் ரொம்பவுமே ஈஸியான ஒரு ஸ்டிச் அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் இந்த பேக் ஸ்டிச். அண்ட் நீங்கள் பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஃப்ரேமோட ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி தான். So thirty rupees, twenty five, eighteen, thirty இந்த இந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்குது. நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு ஃப்ரேமே வாங்கி வச்சு நீங்கள் வந்து ஒரு cloth, white colour cloth, poplin கிளாத்துன்னு சொல்லுவாங்க, எனக்கு எக்ஸாக்டாக அதோட நேம் தெரியாது. அந்த மாதிரி ஒரு கிளாத் இல்லை நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பழைய கிளாத்ஸ் இருந்தாலுமே ஓகே தான். அந்த கிளாத் எல்லாம் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரேமில் செட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ தேர்ட் ஸ்டிச் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ தேர்ட் ஸ்டிச் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் ஸ்டிச் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ அதுதான் தேர்ட் ஸ்டிச். ஸோ அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். இந்த ஃபோர் ஸ்டிச்சஸுமே ரொம்ப ஈஸி. அண்ட் இந்த ஃபோர் ஸ்டிச்சஸும் தெரிஞ்சாலே நமக்கு ஒரு சில டிசைன்ஸ் எல்லாம் நம்மளால் கொடுக்க முடியும். அண்ட் இதுக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கோர்த்துக்கோங்க, கோர்த்து எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள். இந்த மாதிரி கோர்த்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு போட்ட ஸ்டிச்சோட அந்த எண்டு பாருங்கள், அந்த எண்டில் நம்ம அதுக்குள்ளே அடி மிடில் வச்சு குத்தி இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துட்டு திரும்ப நம்ம பக்கத்தில் அடுத்தது நம்ம அடுத்ததாக இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கலாம். தென் மறுபடியும் எகெயின் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்ட அந்த ஸ்டிச்சுக்கு உள்ளாடியே நம்ம நீடில் வச்சு ஸோ அதை ஸ்ப்ளிட் பண்ணுறோம். ஸோ அதை ஸ்ப்ளிட் பண்ணி அதுக்கு சென்டர்லேருந்து நம்ம எடுத்து அடுத்த ஒரு ஸ்டிச் போடுறோம். அகெயின் அதோட சென்டர்லேருந்து திரும்ப நம்ம அதை ஒரு லைட்டாக ஒரு ஸ்ப்ளிட் மாதிரி பண்ணிவிட்டு அடுத்த ஒரு ஸ்டிச் கொடுக்குறோம். ஸோ அதனால தான் இதோட நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் ஸ்டிச்சுன்ட்டு இருக்குது. ஸோ அதை ஸ்ப்ளிட் ஸ்ப்ளிட்டு தான், ரொம்பவுமே ஈஸி. இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுவும் ரொம்ப டிஸ் ஈஸியாக இருக்கும். அண்ட் இதுவுமே நமக்கு வந்து நிறையா டிசைன்ஸுக்கு நம்ம இதை வந்து கொடுக்கலாம். ரொம்ப அவ்வளோ ஈஸியாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும். அண்ட் இப்போ ஃபைனலி ஃபோர்த் ஒன் பார்க்கலாம். ஸோ ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா செயின் ஸ்டிச் தான். ஸோ செயின் ஸ்டிச்சுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்டிலேருந்து நம்ம இந்த மாதிரி குத்தி எடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக வளைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம எங்கே நீடில் குத்தணுமோ அதே இடத்துல குத்தி கொஞ்சம் ஃப்ரண்டில் எடுத்து நீடில் இந்த மாதிரி எடுத்துட்டு நீடிலுக்கு அடியில் இந்த மாதிரி த்ரெட்டை பிடிச்சி அந்த த்ரெட்டோட இன்னொரு சைடை பெருவிரலால் ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி இழுத்து எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு செயின் உங்களுக்கு கிடச்சிரும். எகெயின் திரும்பவும் அதே மாதிரி நீடில் கொஞ்சமாக அதே மாதிரி த்ரெட்டை கொஞ்சமாக வளைச்சிட்டு ஃபஸ்ட்டு நமக்கு கிடச்ச செயினுக்குள்ளாடி குத்தி கொஞ்சோண்டு ஃப்ரண்டில் இந்த மாதிரி குத்திட்டு நம்மளோட த்ரெட்டை நம்மளோட நீடிலுக்கு அடியில் வச்சு இந்த மாதிரி பிடிச்சி இழுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் செயின் ஸ்டிச். அண்ட் இந்த செயின் ஸ்டிச் நிறைய பேருக்கு நம்மளோட சே சேனல் பார்க்குற நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஆரி த்ரெட்டில் வந்து நிறைய சே வாட்டி செயின் ஸ்டிச் போட்டு காமிச்சிருப்பேன். ஸோ இது அதே தான், சேம் மெத்தட் தான், ரொம்ப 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 ஈஸியானதான். ஸோ பாருங்கள், இந்த ஃபோர் ஸ்டிச்சஸ் தான் நமக்கு ரொம்ப பேசிக்கான ஸ்டிச்சஸ் அப்படின்ட்டு சொல்லலாம் எம்ப்ராய்டரிக்கு. அண்டு இன்றைக்கி அவ்வளோதான். ஸோ நிறைய சொன்னால் வந்து கஷ்டமாக இருக்குது. எனக்குமே எம்ப்ராய்டரி வந்து நான் வந்து வீடியோஸ் வேறு வீடியோஸ் பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். நான் எம்ப்ராய்டரி கிளாஸஸ் எதுவுமே போகலை. ஸோ நீங்களும் இந்த மாதிரி பார்த்து கற்றுக்கலாம். உங்களுக்கு இந்த இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ நான் வந்து பென் யூஸ் பண்ணி உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன் என்னென்ன ஸ்டிச்சஸ், ஸ்டிச்சஸோட நேம்ஸ் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஸ்டில் வந்து நான் உங்களுக்கு இந்த மாதிரி எழுதி காமிக்கிறேன், உங்களுக்கு தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அண்ட் இதை நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட், சஜஷன்ஸ், ஐடியாஸ் எதுனாலும் நீங்கள் வந்து கமெண்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு அது ரிலேட்டடாக வீடியோஸ் வந்து கண்டிப்பாக போடுறேன். அண்ட் உங்களோட டவுட்ஸே நான் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப வேல்யூபிள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.